எடப்பாடி அருகே பணத்திற்காக பெற்ற குழந்தையை விற்ற தந்தை கைது. எடப்பாடி அருகே பெற்ற குழந்தைகளை விற்பனை செய்து பணம் சம்பாதித்த கரும்பு வெட்டும் கூலி தொழிலாளியை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். எடப்பாடி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சித்தூர் கிராமம் திப்பத்தியான் வளவு பகுதியைச் சேர்ந்த சேட்டு கரும்பு வெட்டும் கூலி தொழிலாளி. இவரது மனைவி குண்டுமல்லி. இத்தம்பதிகளுக்கு கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன் திருமணம் நடைபெற்ற நிலையில் இதுவரை இவர்கள் 6 குழந்தைகளை பெற்றெடுத்துள்ளனர். கரும்பு வெட்டும் கூலி தொழிலாளிகளான இத்தம்பதிகளுக்கு அண்மையில் 6வதாக ஆண் குழந்தை பிறந்துள்ளது. 15 நாட்களே ஆன அந்த பச்சிளம் அந்த ஆண் குழந்தையை சேட்டு புரோக்கர்கள் மூலம் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பகுதியைச் சேர்ந்த தேவேந்திரன் என்பவருக்கு ரூபாய் 1 லட்சத்திற்கு விற்பனை செய்ய முயற்சி செய்துள்ளார். ஆனால் தேவேந்திரன் இந்த குழந்தையை சட்டப்பூர்வமாகவே தான் தத்தெடுக்க முடிவு செய்துள்ளதாக கூறி சேலத்தில் உள்ள குழந்தைகள் நல ஆணைய அலுவலகத்தை தொடர்பு கொண்டுள்ளார். இதுகுறித்து மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர் ஸ்ரீ முரளி ஆலோசனையின் பேரில் மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர்கள் சம்பந்தப்பட்ட குழந்தைக்கு பணம் தருவதாக கூறி குறிப்பிட்ட இடத்திற்கு வரவழைத்து காவல்துறையினர் உதவியுடன் குழந்தையின் தந்தை சேட்டுவை பிடித்து விசாரணை மேற்கொண்ட பொழுது ஏற்கனவே தனக்கு பிறந்த 2 ஆண் குழந்தை மற்றும் ஒரு பெண் குழந்தையை தலா 1 லட்சம் ரூபாய்க்கு புரோக்கர்கள் மூலம் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்களுக்கு விற்பனை செய்ததும், தற்போது பிறந்த ஆண் குழந்தையை குமாரபாளையம் பகுதியை சேர்ந்தவருக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்ய முயற்சித்த போது போலீசாரிடம் சிக்கியதும் தெரிய வந்தது. இதனை அடுத்து சேட்டுவை கைது செய்த பூலாம்பட்டி போலீசார் தொடர்ந்து அவர் குழந்தைகளை விற்பனை செய்த விவரம் குறித்தும் அதற்கு துணையாக செயல்பட்ட புரோக்கர் குறித்தும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குழந்தையின் தந்தை சேட்டு அளித்த தகவலின் பெயரில் குழந்தைகளை விற்பனை செய்ய புரோக்கராக செயல்பட்ட எடப்பாடி அடுத்த ஆலச்சம்பாளையம் அரசு பேருந்து பணிமனை அருகே வசித்து வரும் ஆறுமுகம் மகன் முனுசாமி என்பவரையும் மற்றும் எடப்பாடி நகராட்சி எல்லைக்கு உட்பட்ட செல்லியாண்டி அம்மன் கோவில் தெரு பகுதியைச் சேர்ந்த செந்தில் முருகன் என்பவரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்ட நிலையில் அவர்கள் சம்பந்தப்பட்ட குழந்தைகளை மதுரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் விற்பனை செய்த விவரம் தெரிய வரவே இது குறித்து தொடர் விசாரணைக்காக போலீசார் மதுரை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு விரைந்துள்ளனர். எடப்பாடி அருகே கூலி தொழிலாளி ஒருவர் தான் பெற்ற குழந்தையையே பணத்திற்காக தொடர்ந்து விற்பனை செய்து வந்த நிகழ்வு பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.